அஜித், விஜயெல்லாம் ஓரமா போங்க, சினிமாவில் களமிறங்கும் உதயநிதி வேற லெவல் கதை. ஒரு கல் ஒரு கண்ணாடி படத்தின் மூலம் கதாநாயகனாக உதயநிதி ரசிகர்களுக்கு அறிமுகமானார். உதயநிதி சந்தானம் காம்பினேஷனில் முதல் படமே பெரிய வெற்றியை பெற்ற நிலையில் தொடர்ச்சியாக பல படங்களில் உதயநிதி நடித்தார். அதன் பின் தீவிர அரசியலில் இறங்கிய அவர் சினிமாவில் நடிப்பதை குறைத்து கொண்டார். ஏ.ஆர். ரஹ்மான் இசையில் மாரி செல்வராஜ் இயக்கத்தில் நடித்த அவர் மாமன்னன் படமே தனது கடைசி படம் என்றும் அறிவித்தார். படம் வெளியான பிறகு சினிமாவில் இருந்து விலகிய உதயநிதி ரெட் ஜெயண்ட் மூவிஸ் நிறுவனத்தின் தலைமை பொறுப்பிலிருந்தும் விலகினார். மேலும் தமிழகத்தின் துணை முதல்வர் பதவியும் அவருக்கு வழங்கப்பட்ட நிலையில் முழு நேர அரசியலில் தன்னை ஈடுபடுத்திக் கொண்டு வருகிறார். இந்த நிலையில் இன்பன் உதயநிதியின் அம்மா கிருத்திகா உதயநிதியும் இயக்குனராக பல படங்களை இயக்கியுள்ளார். மிர்ச்சி சிவா மற்றும் பிரியா ஆனந்த் நடித்த வணக்கம் சென்னை படம் மூலமாக கிருத்திகா உதயநிதி தமிழ் சினிமாவில் இயக்குனராக அறிமுகமானார். தொடர்ந்து விஜய் ஆண்டனி நடித்த காளி, ரவி மோகன், நித்யா மேனன் நடித்த காதலிக்க நேரமில்லை போன்ற படங்களை கிருத்திகா இயக்கியுள்ளார். ஆனால் இந்த படங்கள் பெரிய அளவில் பேசப்படவில்லை. ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தயாரிப்பு நிறுவனத்தில் இருந்து உதயநிதி ஸ்டாலின் விலகிய பின்னர் இன்பன் உதயநிதி அந்த நிறுவனத்தின் தலைமை பொறுப்பை சமீபத்தில் தான் ஏற்றுக்கொண்டார். கடந்த 1ஆம் தேதி வெளிவந்த தனுஷ் இயக்கி நடித்த இட்லி கடை படத்தின் விநியோக உரிமையை பெற்றார். இதைத் தொடர்ந்து ரெட் ஜெயண்ட் மூவிஸ் நிறுவனத்தின் சிஇஓவாக பதவி வகிக்கும் இன்பன் உதயநிதி தற்போது வெள்ளித்திரையில் கதாநாயகனாக நடிக்க உள்ளதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. உதயநிதி ஸ்டாலின் நடித்த கடைசி படத்தை இயக்கிய மாரி செல்வராஜிடம் இன்பன் உதயநிதி நடிக்கும் முதல் படத்தை இயக்குமாறு பேச்சுவார்த்தை நடந்து வருகிறது. இப்போது துருவ் விக்ரம் நடித்த பைசன் காளமாடன் படத்தின் இறுதிக்கட்ட பணிகளில் மாரி செல்வராஜ் மும்முரமாக இருந்து வருகிறார். இந்த படம் வருகிற தீபாவளிக்கு ரிலீஸ் ஆக உள்ளது. இந்த படத்தின் பணிகளை முடித்த பின்பு இன்பன் உதயநிதி நடிக்கும் படத்துக்கான பணிகள் துவங்க உள்ளது. இதற்கிடையே இன்பன் உதயநிதிக்கு நடிப்பு பயிற்சிகள் அளிக்கப்பட்டு வருவதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. 3 தலைமுறைகளை கடந்து இப்போது கருணாநிதி குடும்பத்தில் இருந்து மீண்டும் ஒரு வாரிசு தமிழ் சினிமாவில் காலடி எடுத்து வைக்கிறது. முன்னாள் முதல்வர் கருணாநிதி புகழ்பெற்ற திரைப்பட கதாசிரியர். அதன் பிறகுதான் அரசியலுக்கு வந்தார். கருணாநிதி மகன் ஸ்டாலினும் சில படங்களில் நடித்திருக்கிறார். அவரது மகன் உதயநிதியும் பல படங்களில் நடித்திருக்கிறார். திரைப்பட தயாரிப்பாளராகவும் இருந்திருக்கிறார். இப்போது முதல்வர் ஸ்டாலின் பேரன் துணை முதல்வர் உதயநிதி மகன் இன்பன் உதயநிதியும் 4வது தலைமுறையாக சினிமாவில் கதாநாயகனாக நடிக்க வந்துவிட்டார். அரசியலை போலவே சினிமாவிலும் அவர்களது வாரிசு பாணி தொடர்கிறது.